வணக்கம், welcome to Azhagi channel. வாங்க இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ பார்க்கலாம். இங்கே பாருங்க, நடக்கல்ல வச்சுருக்கேன். நடக்கலை வந்து பச்சை நடக்கலை நான் அவிச்சு சாப்பிட்றதுக்காக வாங்கினேன். அது கொஞ்சம் அவிச்சு சாப்பிட்டேன், மீதி இருந்தது தொளிச்சேன். தொளிச்சிட்டு டக்குன்னு எனக்கு பீர்க்கங்காய் ஞாபகம் வந்துருச்சு. இது வந்து ரொம்ப சின்ன வயசில் இந்த நடக்கலை கூட சேர்த்து சாப்பிட்ட ஞாபகம் இருக்குது. நிஜமாவே ரொம்ப நாளைக்கு முன்னாடி. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து அடிக்கடி செய்வாங்க. அதாவது இந்த சீசனில் மட்டும். இந்த சீசனில் பச்சை நடக்கலை எடுக்கிற சீசனு, அதாவது பு பிடுங்குற சீசனு தோட்டத்துலேருந்து. அதே மாதிரி இந்த நாட்டு காய்கறி விளையிற சீசன் தான். ஐப்பசி கார்த்திகை அப்படி இருக்கும்போது இது வந்து எங்கள் அம்மா எங்கள் பாட்டி இதெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுத்த ஞாபகம் இருக்குது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி சாப்பிட்ட ஞாபகம். இப்போது இந்த பச்சை நடக்கல்லையும் யதார்த்தமாக வாங்கினது இருக்குது. அப்புறம் பீர்க்கங்காயும் நம்ம வீட்டிலேயே விளைஞ்சிருக்குது. அதனால் இன்றைக்கி அந்த டிஷ்ஷை செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். அது இல்லாமல் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டது எனக்கு ஆசையும் கூட சாப்பிட்ணுன்ட்டு. அதனால் இப்போ வந்து நம்ம அதை செய்ய போகிறோம். எப்படி செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, நம்ம பீர்க்கங்காய் பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் நாட்டு பீர்க்கங்காய் தான் இது. பிஞ்சுங்க, பிஞ்சு தான் இது. இது இன்னும் கூட பெருசாகும். இங்கே பாருங்க, உங்களுக்கு அரிஞ்சு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப பிஞ்சு. இங்கே பாருங்க, பிஞ்சு பீர்க்கங்காய். இது ஒரு வெரைட்டி போல் இருக்குது. நல்லா விதை நமக்கு கரெக்டாக அமைஞ்சிருச்சு. இது வந்து நம்ம மூணாவது காய் தான் பறிச்சிருக்கிறோம். இதுக்கு மேலே அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே கொடுக்குற பழக்கம் இருக்குது. முருங்கைக்காய், கத்திரிக்காய், நம்ம வீட்டில் எது விளைஞ்சாலும் அவரைக்காய் எல்லாருக்குமே ஒரு ஒரு முறை கொடுத்துருவேன். அதான் என்னோடய ஃப்ரெண்டு சர்க்குலேஷனில் எல்லாருக்கும் ஒரு ஒரு முறை கொடுத்துருவேன். நம்ம தெருவுலேயே நிறைய பேர் இருக்காங்க நம்மளுக்கு, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் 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 கொடுப்பேன். இப்போ காய் வந்து நம்ம இது மூணாவது காய் தான் பொறிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம மற்றவங்களுக்கு தான் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம இது செஞ்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செய் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பீர்க்கங்காய் அரிஞ்சிட்டோம். அரிஞ்சு நம்ம இப்போ குக்கரில் போட்டிருக்கோம். கூடவே இந்த மிளகா பொடி போட்டிருக்கேன். அதாவது சாம்பார் தூள் அந்த மாதிரி நாங்கள் எல்லாத்துக்கும் இதாக யூஸ் பண்ணுவோம். அது இது வந்து கொஞ்சமாக வெறும் மிளகா பொடி போட்டிருக்கேன். அப்புறம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, இவ்வளோ தான். இந்த வெங்காயம், தக்காளி இந்த இதெல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, அதாவது தண்ணி கொஞ்சமானா கொஞ்சம் போதும், ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கையை வச்சு கிளறி விட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு எடுத்தோம்னா நமக்கு அதே டேஸ்ட் வருதான்னு பார்க்கலாம். ஆனால் அதெல்லாம் அடுப்பில் செய்வாங்க அந்த காலத்தில். சும்மா சட்டிக்குள்ளே அரிஞ்சு போட்டு தக்காளியெல்லாம் கூட போட மாட்டாங்கங்க. சும்மா நடக்கலை வெங்காயம் ரெண்டு போட்டு இந்த மிளகா பொடி போட்டு சட்டியில் அடுப்பில் எடுத்து வச்சுருவாங்க. அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சிக்கிறதுக்கு.
அப்புறம் தொட்டு சாப்பிட்டுக்கிறதுக்கு ரசம் சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு அந்த மாதிரி தொட்டு சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு அதே டேஸ்ட் வருதா அப்படின்னு தெரியல, ஏன்னா நம்ம குக்கரில் வேறு வைக்கிறோம். செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சமைச்சிக்கிட்டே உங்களுக்கு இன்னொரு விஷயம் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்க, இந்த காம்பவுண்டில் சாப்பாடு வச்சுருக்கேன். அதை சாப்பிட்றதுக்காக இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த வந்திருக்காங்க பாருங்க, உட்காண்ட்ருக்காங்க. உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, போகிறாங்க. இவங்க வந்து டெம்ப்ரவரியாக வந்து போகிறவங்க. அதனால் இவங்களை வந்து இங்கேயே சொந்தமாக இருக்கிறாங்க பாருங்க. அவங்க விடுறதில்ல, துரத்தி துரத்தி அடிக்கிறது. சாப்பிட்டுட்டு போகட்டும்னு விடுறதே இல்லை. இங்கே பாருங்க, இப்போ நான் வெளியில் வந்ததுனால தான் அங்கே போயிட்டாங்க. இங்கே பாருங்க, அங்கே போயிட்டாங்க பாருங்க. நிறைய ஃபஸ்ட்டெல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே இந்த மேலே கூ கூடு கட்டுற குருவி இருக்குது பாருங்க, அது விடவே விடாதுங்க, துரத்தி அடிச்சிரும். இங்கே பாருங்க, இப்போ சாப்பாடு வந்து சாப்பிட்டதை துரத்தி அடிச்சிருச்சுங்க ரெண்டும். அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலான்னு வந்தால் எல்லாம் குடுகுடுன்னு ஓடிடுச்சு. நான் வெளியில் போய் எடுத்தால் ஓடிடுறாங்க. இங்கே பாருங்கள் அட்டகாசத்தை. நான் ஜன்னல் வழியாக தான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவங்க வந்து சாப்பிட்றாங்களாமா, அதனால் அவங்கள துரத்துறதுக்காக இங்கே பாருங்க, இவங்க நாலு பேரும் பயங்கர அராஜகங்க, யாரையும் வர விட மாட்டாங்க. இங்கே பாருங்க, உட்காந்துக்கிறாங்க பார்த்தீங்களா? இவங்க மட்டுமே ஆட்சி ஆளணும். பாவம் தானே, அவங்க மழை நேரத்தில் வந்து சாப்பிட்டு போட்டுமேன்னு வச்சா எந்த குருவி வந்தாலும் விடுறது இல்லைங்க. நாலும் துரத்தி அடிச்சுட்டு தான் மற்ற வேலையவே பார்க்குங்க. இங்கே வேறு கத்துற கத்த பாருங்க. இந்தா ஆ நான் வெளியே போய் எடுத்தால் ஓடிடுது குடு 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 குடுன்னு. இதுங்க எல்லாம் பரம்பரை பரம்பரையாக நம்ம வீட்லேயே தான் இருக்கட்டும், சந்தோஷப்படுறேன். அப்புறம் அந்த தேன் சிட்டு வரும் பாருங்க, தேன் சிட்டு வந்தாலும் விடுறதில்ல. இங்கே பாருங்க பாருங்க, ஆ அடுத்த குருவி வந்துருச்சு பாருங்க. இது வேற குருவி, தலையில கொண்டையோடயே இருக்கு பாருங்க. நிறைய குருவி இங்கே வரும். இப்போதான் சாப்பாடு வைக்கிறதில்ல நான். இன்னைக்கு மழையாச்சே, சரி அதுங்க என்ன பண்ணுன்ட்டு வச்சேன். இதுங்க சாப்பிடவே விட மாட்டேங்குதுங்க. வெளியே போய் எடுக்க முடியும். நம்ம செஞ்ச பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. என்ன இது இட்லிக்கான்னு நினைக்காதீங்க, சாப்பாட்டுக்கு தான், மத்தியானத்துக்கு செஞ்சது. ஆனால் இது காலையிலேயே எனக்கு இந்த காய்கறியெல்லாம் செஞ்சால் நான் சும்மாவே இருக்க மாட்டேன், போட்டு போட்டு சாப்பிட்ருவேன். காய்கறினா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லா காய்கறியும் ரொம்ப பிடிக்கும். காய்கறி பிடிக்கலன்னே சொல்ல முடியாது. இதில் நான்வெஜ் கூட நான் ஓரளவுக்கு சாப்பிடாம விட்டுருவேன். ஆனால் காய்கறினா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதனால் இட்லிக்கே இதை வச்சுக்கிட்டேன் இன்றைக்கி. கூட சட்னி இருக்குது, எடுத்து வச்சுக்குவேன். இருந்தாலும் கூட்டு ரெடி ஆயிடுச்சா, இது கூட்டுன்னு சொல்லிக்கலாம். கூட்டு டேஸ்ட்டு தான் இருக்குது.
சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.